ஃப்ரெண்ட்ஸ், தமிழக ரயில்வே துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். உங்களுக்கு ஆஃபீஸர் லெவல் அதிகாரி நிலையான பதவிகளில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. Exam இல்லாமல் உங்களுக்கு டேரெக்டாக வந்து உங்களுக்கு என்ட்ரி மட்டும் தான் வந்து இருக்க போகுது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டென்த்து ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Chennai metro rail லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து போஸ்டிங்ஸ்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு ஆஃபீஸர் லெவலில் தான் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. So general manager category, manager level postings, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் அசிஸ்டன்ட் மேனேஜரில் வந்து டெஸ்டிங் அண்ட் கமிஷனிங் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் அசிஸ்டன்ட் மேனேஜருக்குலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு மேனேஜர் லெவல் போஸ்டிங்ஸ்க்குலாம் எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய், ஜென்ரல் மேனேஜர் கேட்டகரிக்கெலாம் ரெண்டே கால் லட்சம் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டுமே வந்து பாருங்கள் ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நீங்கள் ஜென்ரல் மேனேஜராக இருந்தால் அப்ளை பண்ணலாம். மேனேஜர் லெவல் போஸ்டிங்க்கெலாம் முப்பத்தெட்டு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அசிஸ்டன்ட் மேனேஜருக்குலாம் முப்பது வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா நீங்கள் ஜென்ரல் மேனேஜரில் வந்து மெயின்டெனன்ஸ் கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் பிஇ பிடெக்கில் வந்து பாருங்கள் ட்ரிபிள் இல்லைனா வந்து மெக்கானிக்கல் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து உங்கள்கிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். அடுத்து மேனேஜர் லெவல் போஸ்டிங்கில் வந்து பாருங்கள் பிஇ பிடெக்கில் வந்து எம் பிஇ பிடெக்கில் பி ட்ரிபிள் இல்லைனா மெக்கானிக்கல் வந்து நீங்கள் படிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்கள்கிட்ட வந்து பாருங்கள் இதுக்கான நாலேஜ் வந்து உங்கள்கிட்ட இருக்கணும். அதேமாதிரி அந்த ஃபீல்டில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். அசிஸ்டன்ட் மேனேஜரில் வந்து டெஸ்டிங் அண்ட் கமிஷனிங் கேட்டகரிக்கு வந்து ஒரு பதினஞ்சு வேகன்சி இருக்குது. இதுக்கு வந்து பாருங்கள் நீங்கள் இன்ஜினியரிங் ஃபீல்டில் வந்து ட்ரிபிள் இல்லைனா எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல், இசிஇ இல்லைனா ஐடி இல்லைனா கம்ப்யூட்டர் சயின்ஸ் நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் செலெக்ஷன் ப்ராசஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஸ்டேஜாக உங்களுக்கான செலெக்ஷன் மெத்தட் இருக்கும். அதாவது Exam அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ரெண்டு ஸ்டேஜில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு தான் உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் ஏஜ் லிமிட் நான் சொன்ன பற்றில அது இல்லாமல் உங்களுக்கு எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. அதே நீங்கள் M B C, so D C, B C, B C M இவங்க எல்லாத்துக்கும் வந்து டூ இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு அந்த ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து பாருங்கள், ஸோ எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா ஐம்பது ரூபா வந்து ஃபீஸு, மீதி இருக்கிற கேட்டகரிக்கு வந்து முந்நூறுரூபா ஃபீஸ் சொல்லியிருக்காங்க. இதில் பிடபிள்யூடி கேட்டகரிக்கு மட்டும் வந்து ஃபீஸ் வந்து கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க மட்டும் அந்த ஃபீஸ் பேமெண்ட் வந்து பாருங்கள் இங்கே அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இதுக்கு வந்து நீங்கள் பேமெண்ட் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். இந்தியன் நேஷனல்ஸாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா உங்களுக்கு வந்து ஹெல்ப்லைனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் இமெயில் ஐடி இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். How to அப்ளைல வந்து பாருங்கள் ஆன்லைன் மோடில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பாருங்கள் எப்படி அப்ளை பண்ணுங்கிற ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டெப் ஒனில் பாருங்கள் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் உங்களோட இமெயில் ஐடியெலாம் கொடுத்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டெப் டூ கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் த்ரீல வந்து பாருங்கள் நீங்கள் டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னென்ன அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள், இந்த இடத்துல வந்து இருக்குது. ஸோ இது எல்லாமே நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் டாக்குமெண்ட்ஸாக நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான ஃபைல் சைஸ்லேருந்து எல்லாமே இங்கே இருக்குது. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வந்து பாருங்கள், உங்களுக்கு உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் இருக்குது, இமெயில் ஐடி இருக்குது. இந்த நம்பருக்கெல்லாம் இமெயிலுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.